எங்களுடைய நாடை நீங்கள் நெருங்கினாலோ அல்லது தொட்டாலோ நாங்கள் போர் பிரகடனப்படுத்துவோம் என்ற எச்சரிக்கை மணி கொடுத்துள்ளது. காரணம் என்றால், பாகிஸ்தான் என்ற ஒரு நாடு முழுக்க முழுக்க தீவிரவாதிகளும் தீவிரவாதத்தை டெவலப் பண்ணி அவர்களை பயங்கரவாதிகளாக்கி, ஆனால் பாகிஸ்தான் என்ற நாட்டுக்கு எந்த உற்பத்தியும் கிடையாது. இல்லை, பாகிஸ்தானுடைய ரகசிய உளவுத்துறையும் அந்த இராணுவமும் கூட்டு சேர்ந்து உலக நாடுகளுக்குள்ள பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கிறது. அது மட்டும் இல்லை, பாகிஸ்தான் நிலைமை என்னன்னா உண்மையெல்லாம் அந்த நாட்டில் தீவிரவாதம், பயங்கரவாதம், கல்வியின்மை, மக்கள் தொகை பெருக்கம், ஊழல்வாதம், கூலிப்படைவாதம், இது அனைத்துக்கும் ஒட்டுமொத்த முகம்தான் பாகிஸ்தான் என்ற நாடு. இந்தியா மக்கள் இந்த ஒரு விஷயத்தில் பாருங்களா, இந்தியாவில் இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கிறாங்க. ஆனால் இங்கு 145 கோடி மக்கள் இருக்கிறாங்க. நாம போய் போர் பண்ணாலும் எங்கள் நாட்டிலையுமே சரண்டாக முடியாது, எந்த நாட்டிலையும் அடைக்கலம் கொண்டு கேட்க முடியாது. ஆகவே அவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, பாகிஸ்தான் நினைத்தது இந்தியாவில் இஸ்லாமியர்கள் நம்மளை ஆதரிப்பார்கள்னு. அது எப்படிங்க ஆதரிப்பாங்க? இந்த பாகிஸ்தான் மறைந்து ஒளிந்து ஆளை விட்டா போன்னு சொல்ல காரணம் என்றால் அங்கு ஒன்றுமே இல்லை. அரசு ஊழியர்களுக்கு கொடுக்குற சம்பளம் கூட பாகிஸ்தானில் கிடையாது. ஆகவே பாகிஸ்தானுடைய சாயம் இந்த சிந்து ஆப்ரேஷன் மூலமாக சாயம் வெளுத்து விட்டது என்பது என்னுடைய பதிவு. அதே நாட்டில் பாகிஸ்தான் நாட்டுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு பாதி பேருக்கு அங்கே மனசில் இல்லை. இந்த இந்தியாவில் அப்படி இல்லை, தேச துரோகிகள் இங்கே நிறைய இருக்கிறாங்க. இந்த தேச துரோகிகளும் பயங்கரவாதத்துக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது.
ஸோ பாகிஸ்தான் இந்தியா இடையே நடந்த அந்த தாக்குதல்ன்றது பார்த்தீங்கன்னா நிறுத்தப்பட்ட பிறகு பிரதமர் மோடி அவர்கள் வந்து மக்களுக்கு வந்து நேரடியாக உரையாற்றியிருந்தார் சார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்றத பார்த்தீங்கன்னா தொடங்கி தான் இந்திய ராணுவம் வந்துட்டு பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுத்துருந்தாங்க. ஆப்ரேஷன் சிந்தூர் அதோட தனித்துவம் என்ன சார்?
அது நல்ல அருமையான கேள்வி. இதுவரை யாருமே இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்கல. பொதுவாக இந்த பேரிடர் போன்ற காலகட்டத்தில் புயல் இது வானிலை அறிவிப்பாங்க, புயல் எச்சரிக்கைன்னு. அப்போ அந்த புயலுடைய தன்மையை பொறுத்து, அந்த தனித்துவத்தை பொறுத்து அந்த புயல்களுக்கு என்ன பேர் வைப்பாங்கன்னா, கஜா புயல், ஓகி புயல்னு வைப்பாங்க. ஸோ அதே போல் ஜம்மு காஷ்மீரில் பஹல்காமில் நடந்த பயங்கரவாதிகளுடைய துப்பாக்கி சூட்டில் 26 பேர் பலியாகிட்டு இருக்காங்க. அதில் வந்து ஒரு திருமணமாக ஒரு 5 நாளில் ஆனால் அந்த தன்னுடைய கணவனை கொண்டு விட்டார். ஆகவே அந்த குங்குமம் கலைந்து விட்டது. நம்முடைய இந்து மதத்தில் பொதுவாக இந்தியாவில் நம்முடைய இந்து மத கலாச்சாரத்தில் செந்தூரம் தான் பிரதானமான ஒரு நிலைப்பாடு. அது வந்து எந்த வசதி உள்ளவங்களும் சரி, ஹை லெவலுக்கு எல்லாரும் பாமர மக்களும் சரி, செந்தூரம் என்பது நம்முடைய நாட்டின் பாரம்பரியத்தில் ஒன்றிணைந்த ஒரு கலாச்சாரம், ஒரு பண்பாடு. அப்படி பார்க்கும்போது இது வரலாறு நிறைய இருக்குதுங்க. செந்தூரத்துக்கு வரலாறு நிறைய இருக்குது. அது வரலாறு சொல்லணும்னா, ஒரு முறை அயோத்தியா மாநகரில் ராமபுராண அரச சபையில் உட்காந்துருக்கிறாரு. அந்த இடத்துல பூஜை ரூம்ல இருந்து அன்னை சீதாதேவி செந்தூரத்தை எடுத்து நெத்தியில் வச்சுட்டு போகிறாங்க. இதை தினசரி அனுமன் டெய்லி பார்க்குறாரு. ஒரு நாள் அனுமன் கேட்குறாரு, அன்னையே, அரச சபைக்கு, ராமனுடைய அரச சபைக்கு நீங்கள் போகும்போதெல்லாம் செந்தூரத்தை பூஜை எடுத்து போட்டு செல்கிறீர்களே, இது எதற்கு என்று நான் அறிந்து கொள்ளலாமா என்று அனுமன் கேட்கின்றார். அது அப்போது சீதா பிராட்டி சொல்கிறார், இந்த செந்தூரத்தை நான் நெற்றில் போட்டு கொண்டால், நெற்றில் அணிந்து கொண்டால் என் கணவன் நீடூழி வாழ்வார் என்பதற்காக தான் ஐதீகம் என்று சொன்னார். உடனடியாக அனுமன் என்ன பண்ணார்னா, பூஜை ரூமில் போய் மொத்த செந்தூரத்தை எடுத்து உடம்பெல்லாம் பூசிட்டு வந்து அரச சபையில் வந்து நிற்கிறாரு. பார்வையாளர்கள் அங்குள்ள BJP அமைச்சர்கள்லாம் பார்த்துட்டு சிரிக்கிறாங்க. ராமபிரான் கேட்குறாரு அனுமன் கொட்டு, என்ன இது குழந்தையை போல் ஒன்று நிற்கின்றாய் என்று. அப்போது அனுமன் என்ன சொல்கின்றார், அன்னை சீதாதேவியிடம் கேட்டேன் இந்த செந்தூரத்தின் மகிமை பற்றி. ஆகவே நான் என் உடம்பெல்லாம் செந்தூரத்தை பூசிக்கொண்டால் அன்னை சீதாதேவியும் ராமனும் நீண்ட ஆயுளோடு வாழ்வீர்களே, நாட்டு மக்களுக்கு நல்ல ஆட்சி நடத்துவீர்களே என்ற எண்ணத்திற்காக தான் நான் உடம்பெல்லாம் செந்தூரத்தை பூசினேன் என்றார். ஆகவே செந்தூரத்திற்கு பல விளக்கங்கள் உள்ளது. ஆனால் செந்தூரத்தினுடைய மெயின் கான்செப்ட் விளக்கம் இந்த விளக்கம். இந்தியாவில் பல மொழிகள் இருந்தாலும் திரைப்படத்துறையிலும் கவிஞர்களும் கட்டுரையாளர்களும் கூட செந்தூரத்தை வைத்து தான் மென்ஷன் பண்ணி பாடுறாங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தின்னு ஒரு படம் வந்திருக்கும், பழைய படம். அதில் வந்து ஒரு பாடல் என்னென்னா, நடிகை ஒரு பாடுவாங்க. அந்த படத்தில் என்னென்னா, கோயிலில் பூஜை நடந்துட்டு இருக்கும். உன்னை நம்பி நெச்சி உச்சியிலே, உன்னை நம்பி உச்சியிலே பூ முடிச்சேன் தாயே, முடிச்ச பூ நிலைச்சிருக்க மனசு வைக்கணும் நீயே. அதாவது அந்த மாங்கல்யத்துக்கு எவ்வளோ இது பண்ணுறாரு. அடுத்தது சொல்லுவாங்க, உன்னை நம்பி நெத்தியிலே பொட்டு வச்சேன் தாயே, வச்ச பொட்டு கலங்கிடாம வாழ வைக்கணும் நீயே என்ன சொல்லுவாங்க. அடுத்தது, கேட்டவரும் கிடைக்கும் வரை சன்னதிதான் வீடு, என்னை அடிக்கிறதும் அணைக்கிறதும் அம்மா உன் வீடு என்று அந்த மஞ்சள் கயிறை பற்றியும் குங்குமத்தை பற்றி வந்து சிறப்பான அந்த ஒரு எக்ஸாம்பிளுக்காக அந்த பாடலை பாடி காட்டுறாங்க. ஆகவே செந்தூரம் என்பது நம்ம நாட்டினுடைய கலாச்சாரம், பண்பாடு. அப்படிப்பட்ட செந்தூரத்தை பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் அழித்து விட்டாரே என்ற ஒரு தாக்கம் இந்தியாவில் உள்ள ஒட்டுமொத்த மக்களிடம் கொதித்து கொழுந்து விட்டு எரிந்தன. அதைத்தான் நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமரும் உள்துறை அமைச்சரும் முப்படை தலைவர்களும் சேர்ந்து இந்த பாகிஸ்தானுடன் போர் என்ற அந்த பிரகடனத்தை அதுக்காக செந்தூர் ஆப்ரேஷன் என்ற ஒரு தலைப்பாக வச்சு அது செயல்பட்டாங்க. அந்த தலைப்பில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இரண்டு பெண்களை மையமாக கர்னல், இரண்டு பெண் இராணுவத்துறை சேர்ந்த இரண்டு கர்னல்களையும், அதாவது சோபியா குரோசி, வியோமிகா சிங், ரெண்டு பெண்களை வைத்து தான் அந்த பாகிஸ்தான் போரை வந்து தலைமை தாங்கி நடத்தியது என்றால் இது மிகப்பெரிய சாதனை. காரணம் என்ன, இது வந்து காரணம் என்ன, இந்தியாவுடைய இலக்கு யாரையும் அடிக்க வேண்டுமோ அல்லது யாரையும் தாக்க வேண்டுமோ என்று எண்ணம் ஒருபோதும் நடந்தது கிடையாது. ஆனால் பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு. நம்முடைய நாட்டில் சொல்லுவாங்க, எப்பொழுதுமே பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு.
ஏன் இதை சொல்கிறேன்னா, இந்த பாகிஸ்தான் உலக நாடுகளுக்கு இதில் என்ன விஷயம்னா, இந்த செந்தூரம் ஆப்ரேஷன் என்ற தலைப்பும் 2 கர்னல் பெண் இராணுவ அதிகாரிகளை வைத்து ஆப்ரேட் பண்ணக்கூடிய அந்த இதை வைத்து பார்த்தோமானால் உலக நாடுகளுக்கு இந்தியா ஒன்றே ஒன்று தெளிவாக சொல்லுகின்றது, நாங்கள் வந்து கோழைகள் அல்ல, நாங்கள் தூரம் போனவர்கள் அல்ல, இந்தியாவில் எங்களுடைய நாடை நீங்கள் நெருங்கினாலோ அல்லது தொட்டாலோ நாங்கள் போர் பிரகடனப்படுத்துவோம் என்ற எச்சரிக்கை மணி கொடுத்துள்ளது. காரணம் என்றால், பாகிஸ்தான் என்ற ஒரு நாடு முழுக்க முழுக்க தீவிரவாதிகளும் தீவிரவாதத்தை டெவலப் பண்ணி அவர்களை பயங்கரவாதிகளாக்கி உலக நாடுகளின் கூலிப்படை கேங் லீடர், அதாவது ஒரு அந்த நாடே ஒவ்வொரு நாடும் ஒரு சாதனை படைக்கும். சர்க்கரை உற்பத்தி, இரும்பு உற்பத்தி, தங்கம் உற்பத்தி, அலுமினியம் உற்பத்தின்னு ஒரு கனிம வளம் உற்பத்தின்னு சொல்லுவாங்க. ஆனால் பாகிஸ்தான் நாட்டுக்கு எந்த உற்பத்தியும் கிடையாது. பாகிஸ்தானுடைய ரகசிய உளவுத்துறையும் அந்த இராணுவமும் கூட்டு சேர்ந்து உலக நாடுகள் ஃபுல்லாக பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கிறது. அது மட்டும் இல்லை, இவர்கள் உலக பேங்க் IMF நிதி வங்கியிலிருந்து கூட நிதிகளை பெற்றுக்கொண்டு பயங்கரவாதத்தை பயிற்சிக்கு பெற்று அதன் மூலமாக கூலிப்படையுடைய ஒரு நிலைப்பாடை தான் அந்த நாடு இன்று வரையும் செயல்படுத்தி கொண்டது. இவர்கள் பதம் பார்க்கிற இடம் என்னன்னா இந்தியாவில் தான், உங்களுக்கு வேறு இடமும் கிடைக்கலையா? பாகிஸ்தான் நல்லா பயிற்சி கொடுத்துட்டு ஜம்மு காஷ்மீர்லேருந்து ஒத்திகை பார்க்குறாங்க. அந்த ஒத்திகை பார்க்கின்ற போது அவங்களுக்கு என்ன பிரச்சனை தீவிரவாதிகளுக்கு, ஜம்மு காஷ்மீரில் என்று ஆர்டிகல் 370 நீக்கினார்களோ அன்றிலிருந்து அந்த பயங்கரவாதிகள் ஃப்ரீயாக இங்கே சுத்த முடியல. அது மட்டும் இல்லை, ஆர்டிகல் 370 நீக்கின பிறகு பகல்கான் போன்ற பல இடங்களில் சுவிட்சர்லாந்து போன்று இன்றைக்கு செழுமையாக சுற்றுலா ஸ்தலமாக விளங்கியுள்ளது. அந்த மாநில மக்கள் செழிப்பாக உள்ளார்கள். உலக நாடுகளிலிருந்து பல மிகப்பெரிய விஐபிகள்லாம் அந்த பகல்காம் போன்ற இடங்களில் சுற்றுலா வருகின்றார்கள். இதை தடுக்க வேண்டும் என்பதற்காக தான் மக்களை பயமுறுத்த வேண்டும், நாட்டை அச்சுறுத்த வேண்டும், பயங்கரவாதத்தை விதைக்க வேண்டும் என்ற ஒரு தொலைநோக்கில் தான் அந்த பாகிஸ்தான் தீவிரவாதிகள் மிகப்பெரிய வந்து ஆப்ரேட் பண்ணியிருக்கிறாங்க. இவர்களை ஒழித்துக்கிட்டதுக்கு ஒரு வழியே இல்லை. அவங்க பாருங்க, 2001 நாடாளுமன்றத்தில் குண்டு வைக்கிறாங்க, 2016 பதினான் போர் மேட்டரில், 2019 பார்த்தீங்கன்னா புல்வாமா தாக்குதல். இதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா இந்த சையது உலாவுதீன் என்ற தீவிரவாதியினுடைய உலக நாடுகளின் தீவிரவாதியினுடைய மிகப்பெரிய கொடுங்கோலான சையதுல்லாவுதீன் இந்த அவருடைய தம்பி மசூத் அசாத் எல்லாம் பார்த்தீங்கன்னா உலகத்து மனித வாழ்க்கை முறையில் அவங்க வாழ்க்கையை குண்டு வைக்க வேண்டிய ஒரு எண்ணம் உள்ளவர்கள். பல ஏழை மாணவர்களை அழைத்து அவர்களை மூளை சலுகை செய்து பெரிய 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 கேங்க வந்து மண்டபங்களில் வந்து பயிற்சி கொடுத்து குண்டு வைக்கக்கூடிய அந்த குலத்தொழில் போல தான் பாகிஸ்தான் திருந்தாது. பாகிஸ்தான் அரசாங்கமும் அந்த வேலை தான் செய்கிறாங்க. பாகிஸ்தானுடைய அங்குள்ள இராணுவத்துறையும் அங்குள்ள உளவுத்துறையும் இந்த வேலை தான் அங்கே ப்ரொஃபஷனலாக செய்கிறாங்க. ஆகவே இந்தியாவுக்கு ஒரு வந்து தொடர்ந்து கிட்டத்தட்ட எவ்வளோ
50 ஆண்டுகளாக இதே போல பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் இந்தியா மீதான தொடர் தாக்குதலில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கிறது எப்பதான் சார்?
இந்த முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய நிலைப்பாடு தான் இந்த செந்தூர் ஆப்ரேஷன். இந்த ஆப்ரேஷன் காரணம் என்றால் இவர்கள் பாகிஸ்தான் நாடு சைனாவிடமிருந்து பல ஆயுதங்களை வாங்கி வைத்துள்ளார்கள். அந்த ஆயுதம்லாம் பார்த்தீங்கன்னா பட்டாசு மாதிரி வெடிச்சது நீங்களே பார்த்துருப்பீங்க. பிள்ளைங்கள்லாம் இன்றைக்கி உலக நாடு ஃபுல்லாக கேவலப்பட்டு அல்லோல்பட்டு என்னடா எப்படிப்பட்ட ஒரு இதுவாக இருக்கு. ஏன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் சார், பாகிஸ்தான் நிலைமை என்னென்னா உண்மையெல்லாம் அந்த நாட்டில் தீவிரவாதம், பயங்கரவாதம், கல்வியின்மை, மக்கள் தொகை பெருக்கம், ஊழல்வாதம், கூலிப்படைவாதம், இது அனைத்துக்கும் ஒட்டுமொத்த முகம்தான் பாகிஸ்தான் என்ற நாடு. இப்போ நான் சொன்ன இதுக்கு அனைத்தும் ஒட்டுமொத்த இது முகம்தான் பாகிஸ்தான் நாடு. அந்த பாகிஸ்தானின் உண்மையான முகத்திரையை கிழித்தது இந்த செந்தூர் ஆபரேஷன். ஆகவேதான் இதுக்கு முடிவுக்கு கொண்டு வருவதற்காக தான் பாகிஸ்தான் நாட்டில் உள்ள இராணுவ அதிகாரிகளும் இந்தியாவில் உள்ள உயர் இராணுவ அதிகாரிகளும் கூட்டு சேர்ந்து ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி அந்த கூட்டமைப்பு மூலமாக உடன்பாடு செய்கின்றார்கள். அந்த உடன்பாட்டின் நிலைமை என்னவென்றால், நீங்கள் அதற்கு பிறகுதான் இந்தியாவுடைய நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் நாட்டு மக்களுக்கு உருக்கமான ஒரு கருத்துரை சொன்னார். என்ன சொன்னார்னா, எதிர்காலத்தில் பாகிஸ்தான் நிலைத்திருக்க வேண்டுமானால் நீங்கள் பயங்கரவாதத்தை கைவிடுங்கள், பயங்கரவாதத்தை அடியோடு ஒழித்து கட்டுங்கள். அப்படி நீங்கள் முற்றிலும் உங்களுடைய பயங்கரவாத முகாம்களை நீங்கள் அழிக்க வேண்டும். அப்படி நீங்கள் அழிக்காவிட்டால் பயங்கரவாதத்துக்கு எதிராக பாகிஸ்தான் பலியாக நேரிடும் என்று கொடுத்திருக்காங்க. இந்தியா அடித்த அந்த பல பயங்கரவாதிகள் முகாம்கள் எல்லாம் பயங்கரவாதி தான் கொல்லப்பட்டுள்ளார்கள். ஆனால் பாகிஸ்தான் அடித்ததெல்லாம் நம்முடைய எல்லையில் ஓரத்தில் விவசாயிகளையும் அப்பாவி மக்களையும் அவங்க ராக்கெட் விட்டாங்க, ஒன்றும் எஃபெக்ட் ஒன்றும் கொடுக்கல. ஆகவே பாகிஸ்தான் வந்து உலக நாடுகளில் இன்னைக்கு அவங்கள அடித்த பிறதான் என்ன சொல்கிறாங்க, அட்டாக் பண்ண பிறதான் நாங்கள் உண்மைதாங்க, கடந்த 30 ஆண்டு காலமாக நாங்கள் பாகிஸ்தான் நாட்டில் தீவிரவாதத்தையும் பயங்கரவாதத்தையும் ஊக்குவித்து இதன் மூலமாக நாங்கள் வயத்தை கழுவிட்டு இருக்கிறோம்னு சொல்கிறாங்க. இந்த போர் பிரகடனம் அறிவிச்சோன்னா பாகிஸ்தான் பிரதமர் எங்கே போய் உட்காந்துருந்தார்? மண்ணுக்குள்ளே ஒழிப்போம், அதாவது பூமிக்குள்ளே போய் ஒழிச்சிருக்கிறாரு. அப்போ நாட்டு மக்களை எப்படி போனால் என்ன? அதே நேரத்தில் பாகிஸ்தான் நாட்டுக்குள்ள பலுசிஸ்தான் என்ற மாகாணம் தனிநாடு கேட்கின்றது. அந்த பலுசிஸ்தான் பயங்கரவாதிகளும் கூட்டு சேர்ந்து பலுசிஸ்தான் இராணுவ புரட்சி என்ற படையை ஆரம்பித்து அவர்களும் பாகிஸ்தானுக்கு எதிராக செயல்படுகின்றார்கள். இப்போது அவர்களை இந்தியாவுடன் உதவி கேட்கிறார்கள், எங்களை தனிநாடாக நீங்கள் அங்கீகரிங்கள் என்று கடந்த 2 நாளாக பலுசிஸ்தான் தனிநாடு என்று பிரகடனப்படுத்தியுள்ளது. ஆகவே உலக நாடுகளும் ஐநா சபை எங்களை அங்கீகரிக்க வேண்டும் என்ற நிலைப்பாடு கொண்டது. காரணம் என்னவென்றால், எதை விதைத்தீர்களோ அது அறுவடை செய்வீர்கள். இந்தியாவில் உள்ள மக்கள் இப்படி மனநிலை எப்படி என்றால், இனிமேல் பாகிஸ்தான் மட்டும் வாலாட்டக்கூடாது. வாலாட்டினா வாழை ஒட்ட நறுக்கணும். என்ன காரணம் என்றால், நாடு சுதந்திரத்துக்காக எல்லோரும் சேர்ந்தான் நம்ம போராடணும். ஆனால் இந்த போராட்டத்தின் பின்னணி என்னவென்றால், ஒரு போராட்டத்தின் பின்னால் சுதந்திரம் பெற்றுவிட்டோம். சுதந்திரம் பெற்ற மறுநாளையே ஜின்னா என்ன கேட்டார் தெரியுமா? எங்களுக்கு தனிநாடு கொண்டு கேட்டார். அப்போ உங்களுடைய இலக்கு என்ன? மதத்தின் பெயரால், அதாவது நாட்டை காலனி ஆதிக்கத்தை வைத்திருந்த வெள்ளையர்களை எதிர்த்து நாம் 1000 வருஷமா போராடி வெற்றி பெறோம். இங்கே சுதந்திரம் பெற்ற மறுநாளைக்கு மதத்தின் பெயரால் எங்கள் மதத்துக்கு தனிநாடு கொடுங்கள் என்று சொன்னார்கள். அதே நேரத்தில் நம்முடைய காயிதே மில்லத் அவர்கள் கூட ஜின்னாவை அழைத்து திருவல்லிக்கேணியில் மீட்டிங் போட்ட வரலாறுலாம் உங்களுக்கு தெரியும். ஆனால் அப்படிப்பட்ட காயிதே மில்லத் அவர்கள் தான் இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் நெல்லையில் இருக்கிற பொது நூலகத்துக்கு காயிதே மில்லத் நூலகம்னு வைக்கிறாங்க. ஸோ அது ஓட்டு வங்கிக்கான ஒரு நிலைப்பாடு, அது அவங்களுடைய விருப்பம், ஆட்சி அவங்க கையில் இருக்கிறது ரைட்டு. ஆனால் ஜின்னா அவர்கள் என்ன பண்ணார்? நாட்டை தனி நாடாக்குனாங்க. பாகிஸ்தான், மேற்கு பாகிஸ்தான் வந்து பங்களாதேஷ், கிழக்கு பாகிஸ்தான் என்பது இது பாகிஸ்தான். அந்த நாட்டில் சிந்து நதி இல்லாமல் அங்கே ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ சிந்து நதி இல்லாமல் ஒன்றும் அப்படி என்றால் அவர்களுக்கு போக்கத்தவனுக்கு என்ன வேலைன்னு சொல்லுவாங்க கிராமத்தில். அதே போல் முழுக்க முழுக்க பாகிஸ்தான் நாட்டை ஆளக்கூடிய எந்த ஆட்சியில் வந்தாலும் இராணுவமும் பயங்கரவாதிகளும் உளவுத்துறையும் கூட்டு சேர்ந்து இந்தியாவை எப்போ பார்த்தாலும் ஒரு பதம் பார்க்கக்கூடிய நிலைமைகள் இருந்தது. அது இனிமேல் வரக்கூடாது என்பதற்கு உலக வந்து பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய எச்சரிக்கை பண்ணி கொடுத்து விட்டார்கள். இந்தியா பிரதமர் கொடுத்துள்ளார். ஆனால் இதில் என்ன விஷயம் என்றால் உலக நாடுகள் முழுவதும் இந்த சிந்தூர் ஆபரேஷனை ரொம்ப உன்னிப்பாக பார்க்குறாங்க. காரணம் என்ன, பாகிஸ்தானுக்குன்னு ஒரு நாடு கூட சப்போர்ட் இல்லைங்க. அப்போ எவ்வளோ பெரிய அயோக்கிய நாடாக இருக்கணும் பாருங்க. பாகிஸ்தான் நாடு எவ்வளோ பெரிய அயோக்கிய நாடாக இருக்கணும். மக்கள் விரோதத்துக்காக மக்களை கொண்டு வைக்கும் நோக்கில் பயங்கரவாதத்தையே கையில் எடுத்து பயங்கரவாதமே குலத்துள்ளாக எடுத்து செயல்படக்கூடிய நாடுகளை எந்த நாடும் அவரை ஆதரிக்கவில்லை. இஸ்லாமுடைய நாடுகள், பெரிய பெரிய நாடுகள் கூட பாகிஸ்தான் ஆதரிக்க வேண்டாம் ஐயா, எல்லா நாடும் நன்மை அமைதியாக இருக்கணும், எல்லா நாடும் விரும்புகிறாங்க. ஆகவே பாகிஸ்தான் இப்போது தனிமைப்படுத்தப்பட்டுள்ளது. பாகிஸ்தானுடைய நிலைப்பாடு சரி கிடையாது. ஆகவே இந்தியா எதையும் மேற்கொண்டு நம்முடைய நாட்டை பாதுகாக்க தக்க வைக்க இந்தியாவில் சிறந்த வல்லுநர்கள் உள்ளார்கள் என்பதை உலக நாடுகளும் இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கு உதாரணம் தான் 2 பெண் இராணுவ அதிகாரிகள் தான் இந்த ஆப்ரேஷனில் மெயின் இதாக இருந்தாங்கன்னா சாதாரண விஷயம் கிடையாது. வந்து நேற்று 2 நாள் கூட அன்னையர் தினத்தில் கூட இந்த 2 பெண் இராணுவ அதிகாரிகளை வச்சு தான் அன்னையர் தினத்தை கொண்டாடுறாங்க இந்தியா மக்கள் என்றால். இந்தியா மக்கள் இந்த ஒரு விஷயத்தில் பாருங்களா, இந்தியாவில் இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கிறாங்க. ஆனால் இங்கு 145 கோடி மக்கள் இருக்கிறாங்க. நாம போய் போர் பட்டினாலும் எங்கள் நாட்டிலையுமே சரண்டாக முடியாது, எந்த நாட்டிலையும் அடைக்கலம் கொண்டு கேட்க முடியாது. ஆகவே இந்தியாவில் உள்ள அவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா, பாகிஸ்தான் நினைத்தது இந்தியாவில் உள்ள இஸ்லாமியர்கள் நம்மளை ஆதரிப்பார்கள். அது எப்படிங்க ஆதரிப்பாங்க? உங்கள் கலாச்சாரம் வேற, இந்தியாவில் உள்ள மக்களுடைய கலாச்சாரம் வேற. இந்தியாவில் சிறு சிறு கருத்து வேறுபாடு இருந்தாலும் இந்தியாவில் கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், இந்துக்கள் ஒரு கலாச்சாரம், ஒரு பண்படு நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் தான் இன்று இந்தியா ஒரு குடையங்கள் ஒற்றுமையாக உள்ளது என்று உலக நாட்டுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுள்ளது மட்டுமல்ல, பாகிஸ்தானுக்கு எச்சரிக்கை பண்ணி கொடுத்துள்ளது. பாகிஸ்தான் இனிமேல் வாலாட்ட முடியாது, அடியோடு நீங்கள் பயங்கரவாதத்தை ஒழிக்காவிட்டால் உலக வரைபடத்தில் பாகிஸ்தான் என்பதை இருக்காது என்பது நம்முடைய காலம் சென்ற முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் 2-3 முறை நாடாளுமன்றத்தில் பேசியுள்ளார். ஆகவே அவருடைய பேச்சு இன்று நடைமுறையில் உள்ளது. அந்த நடைமுறையுள்ள வார்த்தையை மாண்புமிகு பாரத பிரதமர் செயல் வடிவத்தில் கொண்டு வந்துள்ளார். ஆகவே பாகிஸ்தான் இனிமேல் வாளை உடைத்து கொண்டு வாளை மடக்கிவிட்டு பயங்கரவாதிகளை நீங்களே சிறையில் அடையுங்கள், பயங்கரவாதிகளை இல்லாட்ட உங்களால் முடியாட்டா பயங்கரவாதிகளை இந்திய ராணுவம் ஒப்படையுங்கள், நாங்கள் பார்த்துக்கிடுவோம், என்ன பார்த்துக்கணும். ஆகவே நாட்டு மக்களுக்கு மாண்புமிகு பிரதமர் ஆற்றிய உரை அனைத்தும் மிகப்பெரிய செப்பேடு தகவல் போன்ற அந்த பட்டயங்கள் மாதிரி. ஏன்னா அந்த அளவுக்கு இருக்காரு. இன்னைக்கு இந்தியாவில் உள்ள மக்கள் பாருங்க, எல்லோரும் ஒரே ஒற்றுமை தான் இருக்கிறாங்க இந்த போர் இந்த சப்ஜெக்டுக்கு பிறகு. ஆகவே பாகிஸ்தான் இனிமேல் 100க்கு 100% நம்மிடம் வரமாட்டார்கள். ஆனால் அதே நேரத்தில் கடந்த 2 நாளாக பலூசிஸ்தான், அந்த பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பலூசிஸ்தான் அந்த மாகாணத்தில் புரட்சியாளர்கள் என்ன சொல்கின்றார்கள், நீங்கள் நம்பாதீர்கள், இவர்கள் இரத்த காட்டேரிகள், பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் இரத்த காட்டேரிகள், நல்லவன் போல் நடித்து வஞ்சகத்தை மனதில் வைத்து நாசகர செயலில் செயல்படக்கூடியவர்கள் இந்த பயங்கரவாதிகளை நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள் என்று அந்த பலூசிஸ்தான் புரட்சியாளர்கள் இந்தியாவுக்கு மட்டுமல்ல உலக நாடுகளுக்கே ஒரு எச்சரிக்கை மணி கொடுத்துள்ளார். காரணம் என்றால் அவர்களுக்கு தெரியும். ஏன்னா பாம்பின் கால் பாம்பே அறிஞர் கிராமத்தை சொல்லுவாங்க. பலூசிஸ்தான் மாகாணம் என்பது பாகிஸ்தானில் தான் இருக்குது. அந்த மாகாணத்தினுடைய புரட்சியாளர்கள் உலக நாடுகளுக்கு கோரிக்கை, இவளை நம்பாதீங்க, ஏன்னா இவங்க என்ன பண்ணுறாங்க எல்லாமே தெரியும். அதே நீங்கள் வந்து அந்த நாட்டில் உள்ள ஒரு சைதுல்லா தான் என்ன சொன்னாங்க, இந்தியாவை நாங்கள் சிக்கு நூறாக்குவோன்னு சொன்னவர் தானே. அதே நீங்கள் சைதுல்லா தான் 1994 ஃபேக் ஐடியில் ஒன்று உருவாக்கி இந்தியாவில் வராங்க. இந்தியாவில் அவரை கைது பண்ணாங்க, உளவுத்துறை கைது, இராணுவம் கைப்பற்றி திகார் ஜெயிலில் அடைச்சாங்க. அது பிறகு பார்த்தீங்கன்னா 1999 அவரை ஜம்மு காஷ்மீர் ஜெயிலில் அடைக்கிறாங்க. ஜம்மு காஷ்மீர் ஜெயிலில் அடைக்கும் போது தான் அங்கே பல பயங்கரவாதிகளிடம் ஒரு அன்போ தீவிர பழக்கமாகி, அதுவும் பிறகுதான் அவர் பாகிஸ்தானில் பயிற்சி கொடுக்குற அத்தனை பயங்கரவாதிகளுக்கும் அதை ட்ரையல் ஒத்திகை பார்க்கக்கூடிய பிளேஸாக ஜம்மு காஷ்மீரை அவர்கள் பயன்படுத்தினார்கள். இன்று ஜம்மு காஷ்மீர் வந்து சுதந்திர காற்றை சுவாசிக்கின்றன, மக்கள் நிம்மதியாக வாழுகின்றார்கள். ஆகவே இப்போ 2 நாள் முன்னாடி கண்டுபிடிச்சி 3 பயங்கரவாதிகளை கண்டுபிடிச்சி அந்த பயங்கரவாதிகளை பதுக்கி வச்சிருக்க ஆயுதங்கள்லாம் வெளிச்சம் போட்டு காட்டாங்கன்னா என்னங்க வந்து கருவாட்டு கடை மாதிரி விரிச்சு வச்சிருக்கிறான்னா எப்படி? இதெல்லாம் மக்களை கொண்டுக்கக்கூடிய ஆயுதங்கள் தானே. நீங்கள் மக்களை கொடுக்க ஆயுதங்கள் என்ன? எல்லாமே இந்தியாவை உள்ள தலைவர்கள், இந்தியா மக்கள்கள், இந்தியாவுடைய பெரும் பெரும் யோகிகளும் ஞானிகளையும் தானே இங்கே குறி வச்சிருப்பீங்க. அப்படி என்றால் பாருங்க, கைப்பெண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லையே. ஆகவே தோண்ட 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 ஆயுத குவியல் வருகின்ற என்றால், ஆகவே பாகிஸ்தான் உள்ள ஒவ்வொரு தீவிரவாதிகளையும் பாகிஸ்தானுடைய பயங்கரவாதத்தை ஒழித்து கட்டும் வரை இந்தியா ஓயாது. இந்தியா அனைத்து இதுக்கும் இந்தியா மக்கள் அதுக்கு காரணம். இத்தகைய சூழ்நிலைக்கு இந்தியா மக்கள் ஒற்றுமை தான் நம்முடைய மிகப்பெரிய சக்சஸாக உருவாகின்றது. இன்று பாகிஸ்தான் மறைந்து ஒளிந்து ஆளை விட்டா போன்னு சொல்ல காரணம் என்றால் அங்கு ஒன்றுமே இல்லை. அரசு ஊழியர்களுக்கு கொடுக்குற சம்பளம் கூட பாகிஸ்தானில் கிடையாது. ஆகவே பாகிஸ்தானுடைய சாயம் இந்த சிந்து ஆபரேஷன் மூலமாக சாயம் வெளுத்து விட்டது என்பது என்னுடைய பதிவு.
சார், இப்போ இந்தியா மீது பார்த்தீங்கன்னா தாக்குதல் நடந்துச்சு அப்படின்ற பட்சத்துல அது போராகவே கருதப்படும். எந்த ஒரு அசம்பாவிதம் நடந்தாலே அது வந்துட்டு போராக கருதப்படும் அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி அவர்கள் வந்துட்டு அறிவிச்சிருக்காரு. இதுக்கு மேல எந்த ஒரு அட்டாக் நீங்க ஒரு பயங்கரவாதிகள் தாக்குதலா இருக்கட்டும், எது நடந்தாலுமே இனிமேல் போராக தான் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்களா சார்?
மாண்புமிகு பாரத பிரதமர் அப்படி சொல்ல காரணம் என்னவென்றால், இப்போ வெயில் வருது, நல்ல கடும் வெயில் சீசன் இப்போ. அப்போ என்ன, அது மாதிரி கடுமையான காற்று வருது, புயல் வருதுன்னா ரெட் அலர்ட் கொடுக்குறாங்களா இல்லையா? அதில் ஏ கிரேடு பி கிரேடுன்னு கொடுக்குறாங்க, ஆரஞ்சு அலர்ட்னு கொடுக்குறாங்க. அப்போ ஒவ்வொரு அலர்ட்டுக்கும் ஒரு வேல்யூ இருக்குது. அதே போல் உலக நாடுகள் எல்லாமே பயங்கரவாதம் வீழ்ந்து விட்டது. உலகத்தில் பாகிஸ்தான் நாடுகளை போன்ற பல பயங்கரவாதிகள் சிரியா, லெபனன் பல நாடுகள் இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு வரலாறு கிடையாது. அவங்கள ஒரு கூலிப்படைக்காக மாரடிக்கிற கத்தி எடுப்பவர்கள் கத்தியால் தான் அழிவார்கள் என்பது போல பயங்கரவாதிகள் இன்றல்ல எண்டல்ல என்றைக்காவது ஒரு நாள் பயங்கரவாதத்தால் தான் அழியும். அத்தகைய சூழ்நிலையை தான் இனிமேல் நீங்கள் இங்கே வந்து ஏதாவது குண்டு கிண்டு ஏதாவது ரெடி பண்ணனா அது பாகிஸ்தானுடைய பயங்கரவாதிகள் செயல்பாடு தான் இருக்கும். வேறு எந்த நாட்டிலேருந்து யாரும் வரமாட்டாங்க. அந்த அளவுக்கு எல்லா நாடும் சார், எல்லா நாடும் அன்பு அமைதி இதை நோக்கி தான் போயிட்டு இருக்கிறாங்க. கஞ்சியோ கூழோ சாப்பிட்டு அவங்கவுங்க வீட்டில் தான் படுத்து கிடக்குறாங்க. ஆனால் இவங்களுக்கு ஒரே இது, இந்தியாவுடைய வளர்ச்சி பிடிக்கவில்லை, இந்தியாவுடைய பண்பாடு கலாச்சாரம் பிடிக்கவில்லை. ஆகவே இந்தியாவுடைய மக்களை குழப்ப வேண்டும். இந்தியாவில் இங்கே அதாவது பாகிஸ்தானில் அங்கே பார்த்தா தீவிரவாதமும் பயங்கரவாதம் இருக்கிறாங்க. அதே நாட்டில் பாகிஸ்தான் நாட்டுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு பாதி இருக்காங்க மனசில் இல்லை. ஆனால் இந்தியாவில் அப்படி இல்லை, தேச துரோகிகள் இங்கே நிறைய இருக்கிறாங்க. இந்த தேச துரோகிகளும் பயங்கரவாதத்துக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. பிராந்திய இது தனி மாநில உரிமை கேட்குறவங்களுக்கும் பயங்கரவாதிகளுக்கும் பெரிய விஷயத்தை வித்தியாசம் கிடையாது. இப்போ உக்ரைன் ரஷ்யா வந்து ஒரு தான் இருந்தது உக்ரைன், இப்போ அது தனி நாடாக அங்கீகரித்து அங்கே போர் நடந்துட்டு இருக்குது. ஸோ இதனால் வந்து சில விஷயங்கள் வந்து இந்தியா அரசும் சில விஷயங்கள் பக்குவமாக கண்ட்ரோல் பண்ணுற காரணம் நாட்டுக்குள் ப்ராப்ளங்கள் வந்துடக்கூடாது, மக்கள் ஒருங்கிணைய வேண்டும் என்பதுதான் நிலைப்பாடு. இத்தகைய நிலைப்பாட்டை கருத்தில் கொண்டு தான் மக்களுக்கு தன்னம்பிக்கையும் மக்களுக்கு உத்வேகம் மக்களுக்கு தனித்துவம் கொடுப்பதற்காகத்தான் இதை இனிமேல் நீங்கள் ஏதாவது தொட்டீங்கன்னா நாங்கள் போர்ப்படனாக அறிவிப்போம் என்று அவர்கள் எச்சரிக்கை மணி விட்டது. நாட்டு மக்களுக்கும் அல்ல, உலக நாடுகளுக்கும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய மனநிலையை புரிந்து கொள்ளலாம். சார் எவ்வளோ தூரங்க தாங்கிறதுக்கு நீ வந்து உனக்கு எந்த கவலையும் இல்லாமல் நாடு இருந்தா என்ன போனேன்னா நீ பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் ஒவ்வொரு முறையும் பயங்கரவாதத்தை பயிற்சி பெற்று நேரம் இங்கே வந்து குண்டு வைப்பீங்க, நாடாளுமன்றத்தில் போய் குண்டு வைப்பீங்க, விமானத்தை கடத்திட்டு போறீங்கன்னா அப்போ என்ன அர்த்தம் சொல்லுங்க? இது அனைத்து இந்தியாவில் உள்ள மக்கள் செய்கிறாங்களா? இந்தியாவில் எங்கேயாவது பயங்கரவாதிகள் இருக்கிறாங்களா? அப்பேற்பட்ட அஸ்ஸாமில் உல்ஃபா தீவிரவாதிகளே மாநில அரசிடம் மத்திய அரசிடம் சரண்டர் ஆகி ஐயா நாங்கள் ஜனநாயக ரீதியாக வாழப் போகிறோம்னு சொன்னாங்க. இந்தியாவில் பல நக்சலைட் அமைப்புகள் நடத்தினவர்களாம் ஜனநாயக ரீதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இடத்துல எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு நாட்டில் அன்று மார்க்கம் அமைதி மார்க்கம் ஒரு சமூக நல்லிணக்கத்தை பேணிக்கக்கூடிய அந்த நாட்டில் ஒரு பயங்கரவாதத்தோட விஷயத்தை தூவி இதன் மூலம் அறுவடை பண்ண பார்த்தா என்ன அர்த்தமாகும்? அங்கே குண்டு வச்சு நான் தான் குண்டு வச்சுன்னு அறிக்கை கொடுக்குறேன், அப்போ உன்னை விட்டு வைக்கலாமா? ஆகவே தான் இந்திய அரசு உலக நாடுகளில் காரணம் என்றால் ஒரு போர் என்று வந்தால் அந்த போர் எந்த இலக்கோ இலக்கையும் தாண்டி பல பேர் மடிவார்கள். ஆனால் இந்தியா அந்த ராக்கெட் விமானங்கள் அனைத்தும் பார்த்தீங்களா பாகிஸ்தானுடைய பயங்கரவாதத்தினுடைய அந்த கூடகத்தையும் அந்த மையத்தையும் தான் அடித்து துவம்சம் பண்ணிருக்காங்களே தவிர்த்து ஒரு நாட்டு மக்களுக்கோ ஒரு இராணுவத்தை இங்கே தொடவில்லையே. அப்படி என்றால் இந்த நாட்டினுடைய பாதுகாப்புத்துறை எந்த அளவுக்கு இலக்காக ஊசியில் எப்படி நூல் கோர்ப்போமா அதே போல் இலக்காக அடிக்கின்றால் உலக நாடுகளில் எந்த நாடுகளும் இந்த மாதிரி சின்சியரிட்டியாகவும் இவ்வளவு சக்சஸாக செயல்பட்டு காட்டியதில்லை. ஆகவே இங்கே இருக்க நவீன ஆயுதங்கள் எல்லாம் இன்றைக்கு சாதன விஷயம் கிடையாது. இந்த ஆயுதம் S-400 இன்னும் எவ்வளோ விஷயங்கள் சோசியல் மீடியாவில் பொறுத்த நாட்டு மக்கள் பாராட்டுறாங்க, உலகம் பாராட்டுகின்றது. இந்தியாவை பகைத்து கொண்டு உலகத்தில் எந்த நாடும் வாழ முடியாதுங்க. பங்களாதேசம் பிரதமர் தான் சொல்றாரு, இஸ்ரேல் நாட்டு பிரதமர் தான் சொல்றாங்க, உலகத்தில் எல்லா நாட்டு தலைவர்களும் என்ன சொல்றாங்கன்னா இந்தியா ஒரு நட்புக்கரம் உள்ள நாடு, இந்தியா ஒரு அமைதியான உள்ள நாடு, இந்தியா அன்பு போர்க்கம் உள்ள நாடு. ஆகவே இந்தியாவை பகைத்து கொண்டு யாரும் வாழ முடியாது, இந்தியா ஒரு ரிலேஷன்ஷிப் கண்ட்ரின்னு சொல்றாங்க. ஆனால் ஒன்றுமே இல்லைங்க. அண்டை நாட்டில் இருக்க பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் இரவோடு இரவாக ஜனநாயகத்தை கவிழ்த்து அங்கு தலிபான் தீவிரவாதிகள் வந்து அமைப்புகள் வந்து ஆட்சியை கைப்பற்றினாங்க. சில மாற்றங்களை கொண்டு வந்தாங்க. அங்கு பொருளாதார நெருக்கடி உண்டது. அவர்களை இந்தியாவோட நாடினார்கள். இன்று இந்தியா அரசாங்கம் தான் அந்த ஆப்கானிஸ்தான் நாட்டிலே பல்வேறு கட்டமைப்பு, ஆறு, ஏரி, குளங்கள், கட்டமைப்பு, விமான தளவாடங்கள், ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுகள், அங்குள்ள நாடாளுமன்ற அலுவலகம் வரைக்கும் இந்தியா தானே கட்டி கொடுக்குது. அப்போ ஒருத்தன் எப்பவுமே ரவுடியாக இருக்க மாட்டான்னு கிடையாது, அவன் திருந்துவான். திருந்தும்போது வாய்ப்பு அவனுக்கு கொடுக்கணும். அந்த அளவில் இருக்கும்போது இன்னைக்கு ஆனப்பட்ட ஒன்றுமே இல்லாத ஒரு நாடாக இருந்த ஒரு பாகிஸ்தான் வெறும் மலைகள். மகாபாரத பொறுத்தல காந்தாரி தேசம் இல்லை, காந்தாரி பிறந்த அந்த ஊருங்க காந்தாரி தேசம். அப்போ அந்த காந்தாரி தேசம் ஆப்கானிஸ்தான் நாடே இன்னைக்கு ஜனநாயக பாதையை நோக்கி வருகின்றது என்றால் பாகிஸ்தான் எப்படிலாம் நீங்கள் இருக்கணும்? அதை விட்டுக்கிட்டு நீங்கள் ஒரு அரசாங்கம் வன்முறையே கையில் எடுத்து பயங்கரவாதத்தை கையில் எடுத்து அது ஒரு தொழிலாக உருவாக்கி நீ இந்தியாவை அடின்னு சொன்னால் இனிமேல் உங்களை விட்டு வைக்க முடியுமா? ஆகவே இதற்கு பொறுத்தது போகும், பொங்கி எழுவோம் என்று இந்திய அரசு மட்டுமல்ல, இந்தியாவில் ஒட்டுமொத்த மக்களும் இன்னைக்கு வட இந்தியாவில் பாருங்கள், நாங்கள் இராணுவத்துக்கு வரோம், படித்த பெண் படித்த பட்டத்தாரி மாணவர்கள் கீழே நின்று நாங்கள் இராணுவத்துக்கு வரோம்னு சொல்லிட்டு அந்த நாட்டுடைய தேசபக்தி சார், இந்த நாட்டுடைய தேசபக்தியை பாகிஸ்தான் இனிமேல் நினைச்சு கூட பார்க்காதீங்க, நீங்கள் வரே வாதீங்க, நீங்கள் மனசு மாறி ஜனநாயக ரீதியாக வாழுங்கள் என்பதுதான் இந்தியாவுடைய அட்வைஸ்.